வணக்கம் நண்பர்களே, lining blouse வந்து கட்டிங் செய்ய போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். பொறுமையாக பாருங்கள், ஈஸியாக புரியும் உங்களுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸ் வந்து கரெக்டாக போட்டுப்போம். போட்டுட்டு கீழே வந்து ப்ளவுஸ் கரெக்டாக போட்டிருக்கோம். இப்போ வந்து கரெக்டாக ப்ளவுஸ் போட்டுட்டு அளவு எடுத்து பார்க்குறோம். 20.5 இருக்குது. அதை வந்து 2 இன்ச் எக்ஸ்ட்ரா சேர்த்துப்போம். 22.5 வந்து அளவு எடுத்துப்போம். அதே 22 வந்து 22.5 வந்து ஃபுல்லாகவே மார்க் பண்ணிக்கலாம். ஒரு 3 இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கலாம். 22.5 22.5 வச்சு ஒரு 3 இடத்துல வந்து மார்க் பண்ணிப்போம். மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் எடுத்து மார்க் பண்ணிவிடுவோம். உங்களுக்காக தான் வந்து ஸ்கேல் எடுத்து மார்க் பண்ணுறேன். இல்லைனா வந்து அப்படியே கட் பண்ணி அதை அப்படியே கிழிச்சிருவோம். முன்னாடி இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ எல்லாம் வந்து அப்படியே கிழிச்சிருவேன். இது உங்களுக்கு பொறுமையாக தெரியணுன்றதுக்காக வந்து பொறுமையாக வந்து கட் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு 22.5 வச்சு கட் பண்ணிட்டோம். அப்படியே மடித்து போட்டுப்போம். இப்போ வந்து 10.75 இருக்கும். 11.25 இருக்கும். 22.5னா 11.25 இருக்கும். இப்போ கீழே ஒரு 1.5 இன்ச்சு மடிச்சுப்போம். மடித்து ஒரு நாச் போட்டுக்கணும். இது கீழே வந்து 1.5 இன்ச்சு தேவை இடுப்பு மடிக்கிறதுக்காக. 1/2 இன்ச்சு மடித்து 1 இன்ச்சு இடுப்பு தைப்போம். அதுக்காக வந்து 1.5 இன்ச்சு வந்து விட்ருக்கோம். இப்போ லென்த்து பார்க்குறோம், 13.5 இருக்குது. மேலே வந்து ஷோல்டருக்கு வந்து 1/2 இன்ச்சு விட்ருவோம். மொத்தம் சேர்த்தா 14 வரும். இப்போ 13 அளவு மட்டும் எழுதியிருக்கேன். 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துங்க ஷோல்ட்ரு பிடிக்கிறதுக்காக. கீழே 1.5 இன்ச்சு ஆல்ரெடி மடிச்சிட்டோம் நம்ம, அதெல்லாம் அதை சேர்க்க தேவையில்லை. இது வந்து அப்படியே நெக்கு கரெக்டாக போட்டுப்போம். 2.25க்கு 6 இருக்குது. இந்த நேச்சுலேருந்து அது ஃபாலோ பண்ணி கீழே வந்து கச்சோலி பட்டி கீழே வந்து ஒரு 1/2 இன்ச்சு, அது கீழே 1/2 இன்ச்சு வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட்டு வந்து 13 இன்ச்சு லென்த்து இருக்குது. சைடு வந்து 2.5 இன்ச்சு வச்சுருக்கோம். சைடில் மார்க் பண்ணியிருக்கோம். அது ஷோல்ட்ரு வந்து 2.5 இன்ச்சு மார்க் பண்ணிட்டோம். இப்போ அதிலேருந்து கரெக்டாக பார்த்துங்க. சைட்லேருந்து மார்க் பண்ணி அப்படியே மார்க் பண்ணிட்டோம். பொறுமையாக பாருங்கள். அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்து பொறுமையாக ஈஸியாக கற்றுங்க நண்பர்களே.
எவ்வளோ ஈஸியாக என்னால் சொல்லித்தர முடியுமோ அவ்வளோ ஈஸியாக வந்து உங்களுக்கு சொல்லி தந்துட்டுருக்கேன். நம்ம எப்போ போட்டாலும் வந்து ஃபுல் வீடியோ தான் போடுவோம். பாருங்கள், 2.25 அளவு டேப் எடுத்து அளவு எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து 6 இன்ச்சு வச்சிட்டோம். இது வந்து 2.5 இன்ச்சு. இந்த சைடு வந்து 2.5 இன்ச்சு. இந்த ஃப்ரண்ட் இது வந்து 4 இன்ச்சு வச்சுருக்கோம். அதுலேருந்து எக்ஸ்ட்ரா 6 இன்ச்சு வச்சுருக்கோம். கச்சோலி பட்டை அட்டாச் பண்ணுறதுக்காக டாட்டுக்கு சேர்த்து இப்போ ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிப்போம். கீழே கச்சோலி பட்டை வந்து 5க்கு 4.5 வைக்கிறோம். லென்த்து வந்து அப்படியே இருக்கட்டும். 11.25 இருக்குது, அப்படியே இருக்கட்டும். 5க்கு 4.5 செக் பண்ணியாச்சு. அப்படியே வந்து ஈஸியாக கட் பண்ணிங்க. பொறுமையாக பாருங்கள், என்ன பண்ணுறேன்னு பொறுமையாக பாருங்கள். எல்லாமே நம்ம கட் பண்ணுறதெல்லாம் அளவு ப்ளவுஸ் வச்சு தான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். அதால் வந்து பொறுமையாக வந்து பார்த்து கற்றுங்க நண்பர்களே. நீங்கள் ஈஸியாக கற்றுக்கணுன்ட்டு தான் வந்து ஈஸியாக உங்களுக்கு சொல்லி தந்துட்டுருக்கேன். ஒரு ஒரு வீடியோ வந்து இன்னும் எவ்வளோ ஈஸியாக என்னால் சொல்லி தர முடியுமோ அவ்வளோ ஈஸியாக வந்து சொல்லி தந்துட்டுருக்கேன் நான். கட் பண்ணியாச்சு. இப்போ அப்படியே எடுத்து போட்டு நேச்சுலாம் போட்டாச்சு. இப்போ வந்து இடுப்பு இறக்கம் எப்படி பார்ப்பீங்கன்னா கீழேருந்து மட்டும் அளவு எடுங்க பாருங்கள். கீழே வந்து பேக் மடித்து போட்டாச்சு. அப்படியே வந்து அளவு எடுத்து மார்க் பண்ணிடுறோம். இருந்தாலும் உங்களுக்கு அளந்து காமிக்கிறேன். கீழே வந்து 8 இருக்குது, மேலே வந்து 5.5 இருக்கும். 13 இன்ச்சு அளவு அப்படியே கரெக்டாக வந்துடும். அந்த மேலே ஷோல்ட்ரு ஹாஃப் இன்ச்சு விட்டுறணும். அது சேர்த்தா 14 இன்ச்சாக வரும். அது சேர்க்கக்கூடாது, ஷோல்ட்ரு பிடிக்கிறது சேர்க்காம 13 இன்ச்சு. நம்மளது எப்பவுமே வந்து நெக் வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணுவோம். அந்த மாதிரியே கிராஸ் பீஸ் கட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. பொறுமையாக பாருங்கள், நம்ம வீடியோ வந்து ஈஸியாக கற்றுக்கலாம். எப்பவுமே குறை குறைய வீடியோலாம் போட மாட்டேன் நான். எப்பவுமே வந்து ஃபுல் வீடியோ தான் போடுவேன். கட்டிங்கு அது எல்லாமே கட்டிங் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஸ்டிச்சிங் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஃபுல் வீடியோ தான் இருக்கும். ஃபுல் வீடியோ பார்த்து ஈஸியாக கற்றுக்க நண்பர்களே. நீங்கள் கற்றுக்கிட்டு உங்களுக்கு டவுட் எதனா இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, உங்களுக்கு பதில் சொல்கிறேன் நான். மேலே வந்து 1 இன்ச்சு 3/4 இன்ச்சுக்கிட்ட மார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து லென்த்து 7 இன்ச்சு இருக்குது. நம்ம அளவு ஜாக்கெட் வச்சே பண்ணுறோம். திருப்பி நெக்ஸ்ட் வந்து பண்ணுவோம். கை லூஸ் 10 இன்ச்சு, இது வந்து 4 இன்ச்சு வைக்கிறோம். 3.5 கூட வைக்கலாம், ஆனால் 3 இன்ச்சு ஷேப் இருந்தால் போதும். 7 இருக்குது, 6 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறோம். 10 இன்ச்சு கை லூஸு, இது 4.5 இருந்தால் போதும்.
இது 7 இன்ச் அக்கு லூஸ் வந்து 7 இன்ச் வச்சுருக்கோம். இப்போ முண்டை கையிடுறது வந்து ஒரு 3/4 இன்ச்சு கழிச்சுங்க. ஏன்னா வந்து ஃப்ரண்ட் பேக் நம்ம ஒன்றா கட் பண்ணுறதால முண்டா கையிடுறதுல வந்து 3 3/4 இன்ச்சு வந்து கழிச்சிக்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே, கட் பண்ணி முடித்தாச்சு. இப்போ வந்து லைனிங் பீட்டை வச்சு புடவை பீஸ் வச்சு அழகாக கட் பண்ணிவிடுவோம். லைனிங் கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து புடவை பீஸ் வந்து ஈஸியாக வந்து மேலே எப்படி போட்டு கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நீங்கள் பேட்டர்னே வச்சுருந்தாலும் அந்த பேட்டர்னை வச்சு ஈஸியாக வந்து மேலே போட்டு கட் பண்ணுறது எப்படின்னு ஈஸியாக பார்ப்போம். வாங்க போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஜாக்கெட் பிட்டை வந்து கரெக்டாக போட்டுக்குங்க. மேலேயும் கரை வருது, கீழேயும் கரை வருது, இடுப்புக்கும் கரை, கைக்கும் கரை வரும். அதை வந்து கரெக்டாக போட்டுப்போம். போட்டுட்டு அப்படி அப்படியே வந்து பீஸ் எப்படியோ அப்படி அப்படியே வைப்போம். ஃபஸ்ட்டு ஸ்லீவ் போட்டுக்குங்க. அந்த 1 இன்ச்சு 3/4 இன்ச்சு நேச்சு இருக்கும், அதெல்லாம் ஃபாலோ பண்ணாது, அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். தச்சுட்டு பிறகு நீங்கள் பேட்டர்ன் அப்படி அப்படியே போடுங்க. இடுப்புலேயும் எக்ஸ்ட்ரா வரும், அது அப்படியே இருக்கட்டும். அப்புறமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே ஃப்ளாட்டாக போட்டுக்குங்க. இப்போ நம்ம கட் பண்ணது லைனிங்கு. இப்போ வந்து புடவை பீஸ்லேருந்து ஈஸியாக வந்து மேலே போட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எப்படி இருக்கோ அதை எப்படியே கட் பண்ணிக்கலாம் நண்பர்களே. நீங்கள் பேட்டர்ன் வச்சிங்கன்னா ஈஸியாக ஒரு நிமிஷத்தில் கட் பண்ணி முடிச்சிடலாம். முன்னாடியே உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு மட்டும்தான் துணி தைக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து பேட்டர்ன் ரெடி பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த ஃபாலோ பண்ணி வந்து ஒரு lining blouse வந்து வாங்கி அதை கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறமேட்டு நீங்கள் மேலே போட்டு போட்டு கட் பண்ணால் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்தில் வந்து கட் பண்ணி முடிச்சிடலாம். நீங்கள் ஈஸியாக கட் பண்ணி உங்களுக்கு ப்ளவுஸ் தைச்சிக்கலாம். உங்களுக்கு எதனா டவுட்னா கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அவ்வளோதான், ஈஸியாக கட் பண்ணி முடிச்சாச்சு பாருங்கள். ஓகே, பாய் நண்பர்களே.